அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு. கர்ப்பப்பை அடைப்புக்காக மருந்து கேட்டிருக்காங்கம்மா. நம்ம அவங்க எல்லாருக்குமே ரெடி பண்ணியாச்சு. இந்த மருந்தை சாப்பிடும் போது கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனைனாலும் பிரச்சனை இல்லை. நான் கொடுக்குற மருந்துலேயே அல்ஹம்துலில்லாஹ் கர்ப்பப்பை பிரச்சனையே சால்வ் ஆகிடுமா. நிறையா பேர் வந்து கர்ப்பப்பை பிரச்சனைனால நிறைய ஃபீல் பண்ணுறாங்க, கவலைப்படுறாங்க, நிறைய செலவு பண்ணுறாங்க. ஆனால் எந்த தீர்வும் இல்லைன்னு நம்மள்ட்ட மருந்து கேட்டிருக்காங்கம்மா. இந்த மருந்தை சாப்பிடும் போது அல்ஹம்துலில்லாஹ் கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டியிருந்தாலும் சரி, கொழுப்பு கட்டியிருந்தாலும் சரி, வைபர் கட்டியிருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனாலும் பிரச்சனை இல்லை. இந்த மருந்து எல்லாத்தையுமே சரி பண்ணிடுமா இன்ஷா அல்லாஹ். சரியா? ஓகேம்மா. குழந்த நம்மகிட்ட சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே வந்து கர்ப்பப்பை சரி பண்ணி கன்சீவாகவும் ஆயிடுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி நீங்களும் வந்து குழந்தைய கொஞ்சிற அளவுக்கு நான் அதுவாக செய்கிறேன் அல்லாட்ட. சரியா? அப்புறமா வந்து நிறையா பேர் மருந்துலாம் வந்து கேட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்து நம்ம ரெடி பண்ணிகிட்டே தான் இருக்கோம். எல்லா வேலையிலையுமே நம்ம வந்து டயர்டுன்னு கூட பார்க்காம நம்ம மருந்து ரெடி பண்ணிகிட்டே தான் இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் ஆயில்லாம் கேட்டிருக்காங்கம்மா. நிறைய ஆயில் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இது வரைக்கும் வந்து நம்ம முப்பது லிட்டர் ஆர்டரு எண்ணெய் போட்டாச்சு அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் போட முடியுது. ஏன்னா வந்து டயம் இல்லை. அடுத்தடுத்து மருந்துக்கு வர்றதுனாலேயே வந்து நம்ம எல்லாம் கரெக்ட் பண்ணி எல்லா மூலிகையுமே நம்ம கலந்து தான் நம்ம எண்ணெய்க்கு போடணும். அதுக்காக நம்ம அந்த அஞ்சு லிட்டருக்கு தேவையானது மட்டும் நம்ம கலந்து நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோமா அல்ஹம்துலில்லாஹ். சரியா? சோப்புலாம் வந்து நிறைய ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேண்டாம் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா நீங்கள் சொன்னது. இருந்தாலும் நீங்கள் நீங்கள் ஒரு இதாக இருக்கீங்களம்மா இப்போ, அதாம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு பாசிட்டிவாக அவங்களே தயங்கி தயங்கி வந்தால் எதுவுமே ஒரு நீங்கள் வந்து இது வரைக்கும் நான் நெகட்டிவாக பேசி நான் பார்த்தது இல்லைம்மா. நீங்கள் எனக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்கம்மா. உண்மையிலே அது மூர்த்தியாக இருக்கட்டும், ஸ்ரீதராக இருக்கட்டும், யாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த மருந்து சக்ஸஸ் ஆகிறது அது வந்து அதுவும் நல்ல விஷயமா. ஆனால் அது வந்து ரெண்டாவது விஷயந்தான். ஆனால் அந்த மொதல் உங்களுடைய அணுகுமுறை இருக்குல்லம்மா, அது உண்மையிலே ரொம்ப நல்லது. உங்களுக்கு நல்ல மனசுமா. எல்லாருக்குமே நீங்கள் செய்யணும். ஒரு இப்படி இந்த காலத்தில் நிறையா வேஸ்ட் பண்ணி நிறையா இப்போ ஒரு தொழில் பிஸ்னஸ்ஸுன்னு வச்சு நிறையா நம்மளை வந்து சம்பாரித்து ஏமாத்துறதுக்கு தான் அலையிறாங்க. அது இந்த சொல்லப்போனால் இந்த குழந்தைய பெற்றுக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நம்மளே ஒரு பிஸ்னஸ் மிஷினாக நினச்சிக்கிட்டு மாதம் மாதம் இவங்களால காசு கிடைக்கும் போகும், அந்த மாதிரி தான் நிறையா இருக்குங்கள ஒழிஞ்சு நீங்கள் உண்மையிலே ஒரு இதாக இருக்கீங்கம்மா. நல்லா ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பேசுவீங்க பார்த்தீங்களா, எல்லாம் டல்லாம். நான் அதாம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இதை வந்து நீங்கள் வந்து இப்போ இது வந்து உங்களுக்கு சா ஒரு சாதாரண ஒருத்தவங்களாம் பண்ண முடியுமா? உண்மையிலேயே கடவுளோட அனுகிரகம் ரொம்ப இருக்கணும். அதை வந்து உங்களுக்கு ரெண்டே நிறையாவே இருக்குமா. அது நீங்கள் எப்பயுமே தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றதாம்மா என்னுடைய விருப்பம். ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷமாக இருக்குமா.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.